மேலாண் கண்ணியவான்களே, ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு வியாபார விடயம் சம்பந்தமாக ஒரு சகோதரர் நம்ம சந்திக்க சென்றிருந்தோம். இப்போ அந்த நேரத்தில் அந்த சகோதரரை சந்திச்சுட்டு அவருக்கு நம்முடைய வியாபார விஷயங்களை காட்டிட்டு அவருக்கு பிரதானமாக எது என்ன தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசினதுக்கு பின்னால் அவர் கடைசியில் சொன்னார், ஒரு மௌலவி நீங்கள் சொல்கிறீங்க, அதை சுட்டி நான் என்ன செய்கிறேன், நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் செய்கிறேன். அதாவது நம்ம இன்வெஸ்டர்ஸ் பற்றி பேச போய்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த விஷயத்தை அவர் சொல்லும் பொழுது சொன்னார், நம்ம ஒரு மௌலவி நீங்கள் சொல்கிறீங்க, அதை சுட்டி நான் இதை செய்கிறேன் அப்படின்றார். அப்போ அதுக்கு வேணாலும் நான் உடனே அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் அவருக்கு உடனே சொன்னேன், ஐயா நம்ம அவங்கள சந்திக்க வந்திருக்கிறோம், ஒரு வியாபார விஷயமாக சந்திக்க வந்திருக்கிறோம். அப்போ நீங்கள் என்னை மௌலவின்னு நம்பினது, அதுக்காக நீங்கள் எனக்கு உதவி செய்ய பார்க்குறது, இதெல்லாம் பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். ஆனால் வியாபார ரீதியாக நம்ம வந்திருக்கும் பொழுது நீங்கள் எனக்கு உதவி செய்கிறதுனா அல்லது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னா நீங்கள் கட்டாயம் என்னுடைய போர்ட்ஃபோலியோவை பார்த்துட்டு அடுத்து நம்முடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற வியாபாரங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதை பார்த்துட்டு தான் நீங்கள் எனக்கு உதவி செய்யணுமே தவிர நான் மௌலவின்றதுக்காக நம்ம உதவி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். அவரும் அதை ஏற்றுக்கிட்டார். ஆனாலும் அப்படின்றார். ஆமாம், ஆனால் அதுக்கு பின்னால் என்னது அதை ஏற்றுக்கிட்டார். இப்போ கன்னியாவான்களே, வாழ்க்கையில் வந்து சில கட்டங்களில் சில மக்களுக்கு நம்ம மரியாதை செலுத்திக்கிட்டு இருப்போம், அவர்களை கௌரவப்படுத்துவோம், இது நல்ல விஷயம். ஆனால் எந்த விஷயத்தில் எந்த இடத்துல அந்த விஷயத்தை வச்சு நம்ம அவருக்கு மரியாதை செலுத்துறதுன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஒரு மனிதர் நம்ம வியாபார ரீதியாக அணுகிக்கிட்டு இருக்கிறோம், இப்போ அவர் மௌலவின்றதுக்காக நம்ம அவருக்கு என்ன செய்யக்கூடாது, அந்த வியாபார ரீதியாக நம்ம அந்த விஷயத்தை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா அந்த வியாபாரத்துக்கு தகுதியானவராக அவர் இல்லையான்றது தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவர் என்ன ஆளா என்ன ஆளான்றதை நம்ம பார்க்குறது கிடையாது. கல்யாணோட திருமணத்துடைய விடயமும் அதே மாதிரி தான். கனிவான்களே, ஒருத்தர் வாராரு ப்ரொப்போஸுக்கு, நம்ம என்ன செய்கிறோம்னா இவர் மௌலவி அதை சுற்றி நல்லா இருப்பார் அப்படின்னு நம்ம யோசிக்கிறத விட நம்ம யோசித்து பார்க்குறது. கனிவான்களே, சஹாபாக்கள்லே முரடர்கள் இருந்தாங்க, சஹாபாக்கள்லே ரொம்ப கடினமானவர்கள் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது மௌலவிமார்களில் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அது ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம விசாரிச்சுட்டு அதுக்கு பின்னால் ப்ளஸ் மௌலவி அப்படின்னு பார்க்கலாம். அவர் ரொம்ப நல்ல பிஸ்னஸ் பண்ணுறவர், அதே நேரத்தில் அவர் மௌலவியும் தான். அவர் ரொம்ப நல்ல பையன், அதே நேரத்தில் அவர் மௌலவியும் தான். அவர் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஸ்பீக்கர், அதே நேரத்தில் ஒரு மௌலவியும் தான். இப்படி அந்த ப்ளஸ்ஸுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாமே தவிர, ஒரு அட்வான்டேஜாக நம்ம யூஸ் பண்ணலாமே தவிர, இதை மாத்திரம் நம்ம ஒரு அளவுகோலாக வச்சு நம்முடைய மற்ற விஷயங்கள் நம்ம ஈடுபடக்கூடாது. எங்கே இதை நம்ம யூஸ் பண்ணணும் அங்கே நம்ம யூஸ் பண்ணுறது, அது இல்லாமல் எங்கே யூஸ் பண்ணக்கூடாது அங்கே நம்ம யூஸ் பண்ணோம்னா பின்னால் அவரை சொதப்பும் பொழுது வியாபாரமே தெரியாதவருக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், வியாபாரம் ஒன்று ஆரம்பித்து கொடுத்துருக்கிறோம் அவர் மௌலவின்றதுக்காகனா கண்ணியவங்களே அவர் அதை சொதப்பும் பொழுது, ஏன்னா அப்படித்தானே அது நடக்கும் பொழுது நம்ம எல்லாரையும் ப்ளேம் பண்ண தொடங்கும். அந்த அந்த முழு செட்டுக்கும் அந்த என்னது அந்த ப்ளேம் வர தொடங்கும். அப்போ இந்த விஷயம்.